Roast Brothers box office நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு. ஏன்னா வந்து இது மண்டையை போட்டு ரொம்ப வந்து கொடாஞ்சினே இருக்கு. நான் வந்து எதுவுமே புரியல. தயவுசெய்து தெரிஞ்சிருந்தா தயவுசெய்து கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஒருத்தரை வந்து உச்ச நடிகர் உச்ச நடிகர்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அவரு இது வரைக்கும் வந்து ஏதாச்சும் பேன் இண்டியா பிலிம் பண்ணியிருக்காரா? இல்ல வந்து ஒரு ஸ்டேட் அவார்டாச்சும் வாங்கியிருக்காரா நடிச்ச படங்கள்ல? இல்ல வந்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரா? இல்ல ஒரு படம் இன்டர்நேஷனல் லெவல்லையாச்சும் ஒரு படத்தை நடிச்சிருக்காரா? இல்ல இண்டஸ்ட்ரியல் ஹிட்டாச்சும் கொடுத்துருக்காரா? எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படிங்க ஒரு உச்ச நடிகர்னு சொல்லி சொல்றீங்க? எனக்கு புரியல. அது மட்டும் கொஞ்சம் வந்து எனக்கு சொன்னா கொஞ்சம் கரெக்டா இருக்கும். அப்புறம் சரி ஏதாச்சும் நேஷனல் அவார்டு எதனா வாங்கியிருக்காரான்னு சொல்லிட்டு கூகுளில் போய் நேற்று ஒன்று பார்த்தேங்க. பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் நேஷனல் அவார்டுன்னு சொல்லிட்டு மூவி போட்டா என்ன வருதுன்னா, விஜய் வாந்தி நேஷனல் ஃபிலிம் அவார்டுன்னு போட்ட உடனே எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. என்னடா இதுன்னு சொல்லிட்டு நல்லா படிச்சு பார்க்குறேன். பார்த்துட்டு best actor for his transgender பர்ஃபார்மன்ஸா 2015 Kannada film. என்னடா அது ஒரு தமிழே நடிகர் தெரியாது, எப்படி கன்னடா நடிச்சு நேஷனல் அவார்டு வாங்கினா உத்து பார்த்தா தெரியுது. அதுவும் சஞ்சாரி விஜய்ங்க, கர்நாடகா ஆக்டர் அவரு. அவர் அதாவது போட்டோ மாத்தி போட்டுக்கிறாங்க. இதுல நீங்களே பாருங்க, இதுல என்ன விஜய் ஃபேன்ஸ் இதெல்லாம் தப்பு இல்லை. ஏங்க இந்த இதுல கூட ஃபேக் பண்ணுவீங்க நீங்க? அது போக பாத்தீங்கன்னா அடுத்த விஜய், அடுத்த விஜய், அடுத்த விஜய், அடுத்த தளபதி, அடுத்த தளபதின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க அடுத்த சூர்யான்னு சொன்னா பரவாயில்ல, அடுத்த விக்ரம்னு சொன்னா பரவாயில்ல, அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொன்னா பரவாயில்ல, அடுத்த கமலஹாசன் சொன்னா பரவாயில்ல, அடுத்த விஜய்ன்னு சொல்றீங்களே, விஜய் அப்படி என்ன பண்ணிட்டாருன்னு நான் கேக்குறேன். என்ன பண்ணிட்டாரு? எதுக்காக அவர் இந்த அளவு கொண்டாடுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. ஒரு கமர்ஷியலான படம் நடிக்கிறாரு, ஒரு 4 ஃபைட்டு, ஒரு டான்ஸு, ஒரு பஞ்ச் டைலாக்குன்னு சொன்னா இது ஏத்துக்க முடியல எனக்கு. எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஏன்னா நான் ஒரு சினிமா ரசிகனா நான் பேசுறேன், மற்றபடி வந்து என்ன சொல்றது காழ்ப்புணர்ச்சிலாம் இல்லை. ஏன்னா எல்லாருமே சொல்றாங்க ஒரு உச்ச நடிகர், உச்ச நடிகர் சினிமா விட்டு அதுக்காக தான் நான் கொஸ்டின் கேட்கிறேன், வேற ஒண்ணுமே இல்லை. சரி வாங்க இப்ப நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நேத்து ஒரு பேட்டி பார்த்தேன். திருப்பூர் சுப்பிரமணியம் என்றவர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கப்புறம் வந்து ரிவ்யூவர்ஸ் வந்து யாரும் வந்து தேட்டருக்குள்ள வந்து ரிவ்யூ எடுக்கக்கூடாது, யாரும் ரிப்போர்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது 7 நாள் கழிச்சு தான் வந்து நீங்க கொடுக்கலாம், உங்களுடைய கருத்து என்னமோ தெரிவிக்கலாம், அது வரைக்கும் நீங்களா வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறார். கோரிக்கை இல்லை, ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி தான் அமல்படுத்த போறாங்க, அது பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கான். இது ஏற்றுக்கொள்ள முடியுமா நீங்க சொல்லுங்க. அவர் எடுத்து வைக்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்தியன் 2 நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, kanguva நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் எதுவும் 2-3 படம் சொன்னாரு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நல்லா இருக்குன்னு சொல்ற படத்தெல்லாம் வந்து அது அப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
நீங்க எப்படிங்க, நீங்க எப்படி யாருங்க வந்து நீங்க வந்து சொல்றதுக்கு நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு? அப்ப கருத்து சுதந்திரமா? கருத்து சுதந்திரமா கிடையாதா இதுல? இது எப்படிங்க தனி நபரையா வந்து இது பண்றாங்க? படம் நல்லா இல்ல, படம் இவர் எடுத்தது சரியில்லை, இது எது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்றதுல அதுலயும் தப்பு இருக்கு. அது எப்படி வந்து நீங்க வந்து இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாதுன்றீங்க? நீங்க எடுக்கிறதுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுங்க, மக்களுக்கு பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கு நிம்மதியா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவன் வந்து படம் பாக்குறான். படம் வந்து அவனை டேமேஜ் பண்ணிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு நீங்க வந்து நஷ்டஈடு கொடுப்பீங்களா சொல்லுங்க? படம் நல்லா நல்லா தான் சொல்ல முடியும். ஏன் நல்லா இருக்கிற படத்தை வந்து யாருமே நல்லா இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. அது எப்படி இருந்தாலும் கண்டிப்பா ஓடுறாங்க. இப்போ சமீபத்துல இந்த மெய்யழகன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழை, லப்பர் பந்துலாம் எப்படிங்க ஓடிச்சு? எப்படி எல்லாரும் பாராட்டினாங்க தானுங்க. ஏங்க இந்தியன் 2 நல்ல படமா? இந்த kanguva நல்ல படமா? சத்தியமா நல்லாவே இல்லை, வேஸ்ட், எடுத்ததே வேஸ்ட். 400 கோடி நாமம் தான். அப்புறம் நீங்க சொல்றீங்க 400 கோடி போட்டு படம் எடுக்கிறாங்க, அப்ப 200 ரூபாய் கொடுத்து படம் பாக்குறாங்க, முட்டாளா நாங்க? இது எப்படி நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க தெரிவிப்பீங்க? புரியல எனக்கு. இது கருத்து சுதந்திரத்தையே வந்து நீங்க வந்து தடுக்கிறீங்க. நீங்க அதை இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுல எவ்வளவு படங்கள் வந்து ரிவ்யூஸால வந்து படம் ஓடி இருக்கு. ஒண்ணு சொல்லட்டுமாங்க, பொய்யா ஃபேக் ரிவ்யூ நல்லா இருக்கிற படத்தை வந்து ஃபேக் ரிவ்யூ நல்லா இல்லைன்னு சொன்னா கண்டிப்பா வந்து நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஓடாது. அதுதான் ரியாலிட்டி. இது நீங்க வந்து தப்பா ப்ரொமோஷன் பண்றீங்க. அப்போ வந்து படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ற வார்த்தை சொல்லக்கூடாது. அப்புறம் சொல்றாரு இந்த மாதிரி வந்து கேரளால ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி தான் அவரும் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, எனக்கு படத்தை வந்து எனக்கு காலி பண்றாங்க, அதனால வந்து கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டு ஒரு ஸ்டே ஆர்டர் மாதிரி வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி 7 நாட்களுக்கு என் படத்தை வந்து யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாது எதுலையும் சொல்லிட்டு அந்த மாதிரி இதுல கொண்டு வர போறாங்களாம். இதெல்லாம் எப்படிங்க அது? அப்ப இஷ்டத்துக்கு வந்து படம் எடுப்பாங்க, நான் உட்காந்து பார்த்துட்டு ஆஹா சூப்பர்னு சொல்லிட்டு வரணுமா? இது என்னங்க இது? ரிவ்யூ கொடுக்கறது, ரிவ்யூ கொடுத்தா நெக்ஸ்ட் வாட்டி நல்லா படம் எடுப்பாங்க, கரெக்ஷன் பண்ணிப்பாங்க. அதுதான் ரிவ்யூ கொடுக்கறது. அப்ப நீங்க இஷ்டத்துக்கு நீங்க படம் எடுப்பீங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனா அதான் எதிர்பார்க்கறீங்களா? இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது எப்படி இது முடியும்? ஏங்க நான் ஒண்ணு சொல்லட்டுமாங்க, ஒரு நல்ல படம் வந்து எடுக்கிற கலைஞனை வந்து எப்போ நல்ல படம் எடுப்பாங்க? மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸுக்காக, அதாவது வர்ற பப்ளிக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படம் பார்க்கணும், ஆஹா இவர் நல்லா எடுப்பாரு, நான் இருக்கு நான் இப்போ, அதாவது அவன் பயங்கர ஸ்ட்ரெஸ்ல வந்துருவான். அந்த படம் பார்த்து தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவான். ரிலாக்ஸ் ஆகிட்டு இந்த படம் சூப்பரா இருக்குடா அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான் அது. நல்லா இருக்கிற படத்தை வந்து நல்லா இல்லைன்னு சொன்னா நீங்க கேட்கறது நியாயம் இருக்கு. நல்லா இல்லை படத்தை நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இதுதான் உண்மை. இது ஏத்துக்கு தான் ஆகணும். அந்த படம் ஃபிளாப்பு, அட்டு ஃபிளாப்பு. நான் சொல்ற 2010ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தா மிக மிக அது ஹையஸ்ட் காசை போட்டு நம்பர் 1 மொக்க படம் இந்தியன் 2, நம்பர் 2 வந்து kanguva. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இதுதானே உண்மை.
நீங்க உங்களால பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாதுங்க. ஏங்க நான் கிளாஸ் போட்டு இந்த kanguva படத்தை சொல்றேன், kanguva படத்தை நான் பாக்குறேன், எனக்கு கருணாஸ் நடிச்சிருக்காருன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் சொல்றேன், ஏ கருணாஸ் நடிச்சிருந்தாருப்பா, இன்னும் கருணாஸ் நடிச்சிருக்காரா அப்படின்னு எனக்கு தோணுது. அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு இதுல ஒரு நல்லா இருக்குன்னு நாங்க சொல்லணுமா? இதெல்லாம் ஏத்துக்கொள்ள முடியாதுங்க. அது இது வந்து ஆக்சுவலா வந்து விமர்சனம் பண்ணலாம், கருத்து சுதந்திரம் பண்ணலாம். கருத்து சுதந்திரத்துக்கும் தனிநபர் தாக்குதலுக்கும் வித்தியாசம் இருக்கு, ஜாஸ்தி இருக்கு. அது வந்து சிலவங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதை தனிநபர் தாக்குதல்லாம் வந்து அவனோட பர்சனலுக்குள்ள போயிட்டு அவனையே டார்கெட் பண்ணி பேசுறது. இது கருத்து சுதந்திரம்ன்றது நீ ஒரு படம் வந்து நீ பொதுவெளியில நீ கொண்டு வர, நான் வந்து விமர்சனம் பண்ணலாம், அதுதானே உண்மை. அது கூட பண்ணக்கூடாது, நீங்க வந்து தடுப்ப இல்ல நீங்க வந்து 7 நாள் கழிச்சா நீங்க பார்க்கணும்னா அதுல என்னங்க இது? இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றேன்னா, நீங்க தான் வந்து வன்மத்தை கொட்டுறீங்க. அதாவது படம் பார்க்க வர்றவங்கள படம் இந்த மாதிரி ரிவ்யூ கொடுத்தாதான் ஒரு டைரக்டர் வந்து மாத்தி சரி நம்ம இது தப்பு பண்ணிட்டோம் இதெல்லாம் மாத்திக்கணும்னு சொல்லிட்டு எடுப்பாரு. இல்ல நான் வந்து நீ இது என்ன வேணா நீ படம் எடுக்கலாம், நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனா அது வேலைக்கே ஆகாது. திருப்பி திருப்பி அதே எடுத்துட்டு இருப்பாங்க, ப்ரொடியூசர் காசு நஷ்டமாகும், எல்லாம் காலி தான் அது. அப்ப எப்படிங்க தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து வரல நெக்ஸ்ட் லெவல் போகும்? நெகட்டிவ் ரிவ்யூ தான் ஒருத்தர் வந்து பாசிட்டிவா மாத்தவங்க, அதை புரிஞ்சுக்கணும். உண்மையாவே நான் சொல்றேன், இதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். இதுக்குள்ள வந்து தேவையில்லாத சலசலப்பு இதெல்லாம் கிரியேட் பண்ணி வைக்காதீங்க. இதுல பண்றதுனால பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஆடியன்ஸும் வந்து கடுப்பாயிடுவான். ஒரு என்னடா அது இந்த மாதிரி சொல்றாங்களே, அதை ரிஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரக்கூடாது. ரிஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்தா அவனுக்கு இன்ட்ரெஸ்டே போயிடும் படம் பார்க்க வர்றதுக்கு. இதான் உண்மை. ஆனா தயவுசெய்து இந்த மாதிரியான வந்து கருத்துக்களையோ இல்லை வந்து இது நடைமுறை கொண்டு வரலன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து தேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வருவானா மாட்டானான்றது அது எனக்கே தெரியல. அது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.